ஓகே.
ஃபேஸை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு பிரைட்டனிங் ட்ரீட்மெண்ட் போட்டுக்கோங்க, அவ்வளோதான்.
ஓகே. அண்டர் ஐ செரமும் நைட்டு மட்டும்தான்?
Day and night.
Day night ரெண்டு நைட் மட்டும்.
Under eye serum night மட்டும்தான். Vitamin C serum day and night. ஏதாவது டவுட் இருக்கா யாருக்காவது?
இதே ஏதாவது மெசேஜ் போடுறேன் மேடம்.
SPF 30, 40, 50 differentiate சொல்கிறேன். SPF 30, 40 வந்து க்ரீம் பேஸ்டு சன்ஸ்க்ரீன். ஸோ அதை நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுதே ஸ்கின்ல அப்சர்வ் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ரெண்டாவது அது ஒரு மாதிரி ஒயிட்டாக தெரியும், கரெக்டாக?
கரெக்டு தான்.
ஸோ வந்து நீங்கள் அதை அப்ளை பண்ணிவிட்டு ஃபவுண்டேஷன்லாம் போட்டுட்டு வெளியில் போகிறீங்க, இல்லை ஒரு காம்பேக்டோ போட்டுட்டு வெளியில் போகிறீங்கன்னா சீக்கிரமாக அது மெல்ட் ஆகி ஒரு மாதிரி லிக்விட் லோஷனாக அப்படியே வந்து கீழே வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
கரெக்டாக இப்படி டச் பண்ணி எடுத்திங்கன்னா ஒயிட் ஒயிட்டாக தெரியும், ஒயிட் காஸ்ட் மாதிரி. ஸோ இது வந்து 30, 40, அதோட டெக்ஸ்சர் க்ரீமி டெக்ஸ்சர். ஸோ அதனால அது அப்சர்வ் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும், சரிங்களா? SPF 50 வந்து gel based sunscreen. So within a seconds அது உங்களோட ஸ்கின்ல வந்து அப்சர்வ் ஆகிடும். அதுக்கான வீடியோ ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த சன்ஸ்கிரீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்கும். நம்மளோட இன்டென்ஸ் ஹைட்ரேஷன் ஜெல் க்ரீம் பார்த்துருக்கீங்க இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் இருக்கும். லைட்டாக எடுத்து அப்ளை பண்ணிங்கனாலே ஸ்கின்ல வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்சர்வ் ஆகிடும். ஸ்டிக்கினஸ் இருக்காது, ஒயிட் காஸ்ட் ஃபார்ம் பண்ணாது. இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்ன, 30, 40 வந்து நார்மல் சன்ஸ்கிரீன் சன்லேருந்து உங்களோட ஸ்கின்னை டேமேஜ் ஆகாமல் ப்ரொடெக்ட் பண்ணும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஒரு கிட்டுக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா, ஸ்கூல் போகிற பசங்க, ஸ்போர்ட்ஸ் போகிற பசங்கன்னா 30, 40 போதுமானது. 3 hours protection, 4 hours protection, அதுதான் 30, 40. 50 வந்து 8 ஹவர்ஸ் ப்ரொடெக்ஷன். அது மட்டும் இல்லாமல் அது உங்களோட ஸ்கின்ல ஆல்ரெடி சன் டேமேஜ் ஆயிருக்கும் இல்லைங்களா? டேனு, பிக்மெண்டேஷனு, அந்த ஸ்கின்ல வந்திருக்கக்கூடிய சாகிங்னஸ், டார்க் ஸ்பாட்ஸ், அது எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணியும் கொடுக்கும். ப்ளஸ் வந்து சன்லேருந்து டேமேஜ் ஆகாமல் ப்ரிவெண்ட்டும் பண்ணும். இதுதான் அட்வான்டேஜ் ரெண்டுத்துக்குமே. கிளியரா? ஸோ ஸ்கின்
இது எதில் மேடம் வருது? இந்த 15ன்றது எந்த ப்ராடக்ட் வருது மேடம்?
SPF 50 skin formula 9. ஒரு விஷயத்த ரொம்ப கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. ஸ்கின் கேரை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணுறது ஃபேஸ் வாஷ், முடிக்கிறது சன்ஸ்கிரீன். கிளியரா?
ஓகே.
ஸ்கின் கேர்ல லாஸ்ட் ஸ்டெப்பு சன்ஸ்கிரீன், மேக்கப்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு ப்ரைமர். ப்ரைமர் போட்டுட்டு தான் உங்களோட ஃபவுண்டேஷனோ இல்லை பிபி க்ரீமோ ஏதோ ஒன்று, சரிங்களா? ஸோ ஃபவுண்டேஷன் ப்ரைமருக்குலாம் முன்னாடி சன்ஸ்கிரீன்லாம் போட்டு முடிச்சிடணும். ஸ்கின் கேர் யூஸ் பண்ணுறீங்க, அது எல்லாமே அதுக்கான வேலையை பார்க்குது. அதுக்கான ஒரு மூடியை போட்டு மூடுறது தான் சன்ஸ்கிரீன் ப்ரொடெக்ஷன். அது வேலை அது பார்க்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு மேலே மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்பாட்ஸு, அன்ஈவன் டோன், அது எல்லாமே வெளியில் தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு பேஸான ஒரு லேயர் தான் வந்து உங்களோட ஃபவுண்டேஷனும் பிபி க்ரீமும். ஃபுல் கவரேஜ் மேக்கப் வேணும்னு நினைக்கிறவங்க பிபி க்ரீமும் ஃபவுண்டேஷனும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்க, நல்லாயிருக்கும்.
ரைட்? அதே மாதிரி ஆயிலி மேக்கப் வேணும்னு நினைக்கிறவங்களும் நம்மளோட சன்ஸ்க்ரீனையும் ஃபவுண்டேஷனையும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா ட்ரிபிள் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். சன்ஸ்க்ரீனுக்கான ப்ரொடெக்ஷனும் கொடுக்கும். அட் the same time உங்களுக்கு அந்த க்ளோயி மேக்கப்புமே வந்து கிடைக்கும். சன்ஸ்க்ரீனும் ஃபவுண்டேஷனும் SPF 50 plus foundation. Cream mix பண்ணிங்கன்னா மிக்ஸ் ஆகாது, தனித்தனியாக வந்துடும். நீங்கள் சொன்னீங்களேன்னு சொல்லாதீங்க. SPF 50யும் ஃபவுண்டேஷனும். கிளியரா? டவுட்ஸ் எதுவும் இல்லைல்ல? இந்த செஷன் எப்படி இருந்தது?
சூப்பர்.
கேட்கலையா? பொழுது டைரக்டா எல்லா இடத்துலையும் போட்டு தேய்க்கக்கூடாது. ஸோ உங்களோட brightening treatment youth elixir maybe நீங்கள் நைட் டைமில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல் ஓவர் ஃபேஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆக்னி இடத்துல மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு அந்த இடத்துல நீங்கள் உங்களோட பிளமிஷ் ஜெல் யூஸ் பண்ணணும். பிளமிஷ் ஜெல்லை ஃபஸ்ட்டு நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அதுலேயே ஒரு பட்டன் இருக்கும். ஸோ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஜெல் வந்துடும். டேரெக்டாக ஆக்னியில் வச்சு எடுத்துடணும். ஒரு ஆக்னிக்கு ஒரு டைம் தான் யூஸ் பண்ணணும். 10 ஆக்னி இருக்குது, 20 ஆக்னி இருக்குது, மொத்தமாக இப்படி தேய்க்கலாம் கூடாது, சரிங்களா?
Okay madam.
So ஒரு பிம்பிள் மேலே வச்சு எடுத்துட்டு டிஷ்யூல அந்த டிப்பை தொடச்சிட்டு தான் செகண்ட் டைம் வந்து யூஸ் பண்ணணும். இல்லைன்னா இதில் இருக்கக்கூடிய தண்ணி அந்த டிப்பில் போகும்பொழுது அதிகமாக ஸ்ப்ரெட் அப் ஆகும். கிளியரா? பிளெமிஷ் ஜெல் யூஸ் பண்ண சொன்னீங்க, நான் யூஸ் பண்ண என்னோட பிம்பிள் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. ஹேண்டிலிங் மெத்தட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிளியரா?
Clear madam.
கிளியரா?
மேடம், இந்த சேவ் பண்ணும்போது ஜென்ஸுக்கு அடி.